குருஜி வணக்கம். இப்போ ஆஸ் அன் இண்டிவிஜுவலா நம்மளே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்கோம் மந்திரம் பண்ணும்போது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் சின்ன பசங்களுக்குலாம் வந்து ஆஹ், அவங்க இன்ட்ரெஸ்ட் காமிச்சா நம்ம கைட் பண்ணலாமா, இல்லை நம்ம லேட்டா வந்தது முன்னாடியே கொடுக்கலான்னு ஆஹ், ஏதோ மந்திரம் ப- பண்ண வைக்கலாமா?
அது அந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றது, என்ன சொல்றது, நீங்க விரும்பினா செய்யலாம். அது அந்த கேள்வியோட கோர் என்ன எனக்கு புரியல. அது
இல்ல இப்போ
விஷயம் என்னன்னு சொன்னா, விஷயம் ஓகே சிம்பிள் ரைட். நம்ம குருஜி சொல்ற சொன்ன point, you can share the information with anyone without any discrimination. You don't want to judge, okay, this person is capable or not, right? How பண்ண முடியும் பண்ண முடியாது. இன்ஃபர்மேஷனை கிளியரா ஷேர் பண்றதுன்றது everyone can do, right? ஆனா கிளாரிட்டி நமக்கு இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம தலையால நின்றாலும் அவர் அவர் பக்குவம் இல்லாம அங்கிருந்து ட்ரிகர் ஆகாது. அப்ப இன்னைக்குள்ள ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம வந்து பலனை எதிர்பார்த்துட்டு இப்படி இருந்தா இப்படித்தான் இருக்கணும் கண்டிஷன் பண்ணிட்டு ஏதாவது செய்ய போனா நம்ம சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிறோம். ஸோ இப்ப நம்ம எங்களோட பிள்ளைகளா இருந்தா கூட சரிதானே, இல்ல பிள்ளை நல்லா வந்துடும்ன்றதுக்காக நம்ம மந்திர சாதனை படிப்பிக்கணும்ன்ற பற்றோட பண்றோம். ஆனா அவன் பண்ண மாட்டேன்றான்னு சொன்னா நமக்கு தேவையில்லாத குழப்பம், சரிதானே. ஆனா எங்களோட கடமை என்ன அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு வித்தை இருக்குது, இப்படி அதனால பலன் பெற முடியும்ன்ற அறிவை ஞானத்தை கொடுக்கிறது கொடுக்கிறது. ஸோ இதுக்கு வந்து சுவாமி பிரபுபாதாவோட வாழ்க்கை தான் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எப்படின்னு சொன்னா, அது அதனாலதான் லைஃப்ல வந்து சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இப்ப பிரபுபாதாவை வந்து டீனேஜ் காலேஜ் போற வரைக்கும் அவங்க அப்பா வந்து பயங்கரமா ரிச்சுவல்ஸ், அவங்க வைஷ்ணவ குடும்பம் இல்லையா, so very strict on the ஆச்சாரம் ஆச்சாரம். ஸோ பிரபுபாதா காலேஜ் போனதுக்கு பிறகு he throw out everything, throw out everything and become a complete லௌகிகவாதியா ஆகிட்டார். ஸோ நான் திருப்பி அது என்னாச்சு அப்படின்னு சொன்னா, அந்த அதை அவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து எல்லாம் த்ரெஷோல்ட் ஆகுற நேரம் he understood that is the truth அப்படின்னு சொல்லிட்டு he, he become a great guru of the world. எல்லாத்தையுமே விட்டுட்டு. அப்ப அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அது சின்ன வயசுல கொடுத்த சம்ஸ்காரம் தான் திருப்பி கிரியேட் இது பண்ணும். இப்ப பொதுவா சிறு வயசுல நம்ம ஒரு ஒரு விஷயத்த வந்து இப்படி இருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை ஆழமா பதிய வைக்கிறதுக்கு நம்ம பதிக்கலாம். ஆனா அவர்களுடைய கர்மம் பன்னிரெண்டு வயசுல ஆக்டிவேட் ஆகுது, ரைட்? நம்ம சொல்ல இல்ல, பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்ம ஜாதகம் பாக்குறது இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அது வரைக்கும் நீங்க சித்தத்தை பெற்றோர்களாக இருந்து செதுக்க முடியும் பிள்ளைங்களுக்கு. நீங்க எப்படித்தான் செதுக்கினாலும் பன்னிரெண்டு வயசுக்கு மேல அவன் தன்னுடைய விருத்திய தன்னுடைய கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு வெளியில வர. சோ அப்படி வர்ற நேரத்துல வந்து நம்ம கொடுத்த அந்த ஞானத்தின் துணை கொண்டு so he can overcome the problem. இதுதான் தியரி. ஸோ இப்ப நம்ம வந்து ரொம்ப ஓவரா அடுத்த ஜெனரேஷன் மாத்த போறோம் வைக்க போறோம், அவரவர் சம்ஸ்காரப்படி அது இது நடந்தே தான் தீரும்.
நம்மளோட கடமை என்னன்னு சொன்னா அது அதை அதை வந்து சரியா சரியா ஹேண்டில் பண்றதுக்குரிய நாலேஜை கொடுக்கறது as a parents or teacher teacher So ரெண்டு பேரும் ஜாபும் என்ன அப்படின்னு சொன்னா ப்ராப்ளத்தை இல்லாமாக்க முடியாது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி சமாளிக்கலாம்ன்றதுக்குரிய கிளாரிட்டியையும் நாலேஜையும் நீங்க கொடுத்து வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அவனுக்கு தெரியும், ரைட். ஸோ போறோம் ஒரு கட்டத்துல ரைட் அப்பா சொன்னார் இந்த மந்திரம் எல்லாம் சொல்லி இப்படிலாம் பண்ணா நம்ம வந்து பிரச்சனை இருந்து வெளியே வரலாம்னா உள்ளுக்குள்ள இருந்து தானாவே செய்ய ஆரம்பிக்கிற நேரம் அந்த சம்ஸ்காரம் கனெக்ட் ஆகும்.
Okay.
நீங்க ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னா it it may go in a wrong way. அதனால எல்லாமே நம்ம மாற்ற முடியாது.
Okay.
You can share the information with everyone clear.
Okay. Okay. Thanks.
So அதான் அடுத்த பிரச்சனை. சும்மா ஒரு மிரட்டெல்லாம் இல்லாம என்ன எல்லா மைண்டுமே ரேஷனல் மைண்ட், எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றது கிளியரா விளங்கினதுக்கு பிறகு தான் செய்ய ஆரம்பிக்கும்.
<laughs>
ஸோ நீங்க எவ்வளவு சொன்னாலும் இப்ப காயத்ரி மந்திரம் உயர்ந்தது அப்படி இப்படின்னு சொல்லி பாருங்க, யாருக்கும் சாதனை வராது. ஆனா மந்திரத்தை பண்ணி பாரு உனக்கு இப்படி ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா ஸோ எல்லாரும் பண்ணுவாங்க. ஸோ பேசிக் ஹியூமன் வந்து rational and he expect the benefit. So அது அது கிடைக்குன்ற வகையில ஏதாவது நம்ம ஒன்று சொல்லி வச்சிருந்தா வரும். ஸோ இது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங். என்னோட மச்சானுக்கு எங்க அப்பா பாடப்பா வந்து சின்ன வயசுல சொல்லியிருக்காரு, நீ ஏதாவது ஒரு ஆபத்துல நோயில இருக்கிற நேரம் வந்து இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிப்பாரு, எல்லாம் மாறும் அப்படின்னு. அவர் போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்ததுக்கு பிறகு தான் அவருக்கு அது ஞாபகம் வந்திருக்கு. ஸோ இப்போ he started, அதுக்கப்புறம் he properly learn and and doing this other. So அவர் சொன்னார் எப்படின்னா, அந்த நேரம் தாத்தா சொன்னது அப்பப்பா சொன்னது வந்து வந்து போய் பெட்ல படுக்கிற நேரம் தான் அவர் தாத்தா சொன்னது மைண்டுக்கு வந்துச்சு. ஸோ அது பிறகு ஆ பண்ணலாம் அப்படின்னு அதுக்கு பிறகு he learn and he become a good sadhak. ஒவ்வொரு நாளும் ஆயிரம் காயத்ரி பண்றாரு. He overcome all the problem. So இப்போ அது நம்ம இதான் அந்த சித்தம் வேலை செய்யற விஷயம். இப்போ நம்ம வந்து நுணுக்கமா பார்க்கணும், ஏன்னா எங்களுடைய ஒப்சஷனை நம்ம போடக்கூடாது. அதீத அதீத பாசத்துக்கூட உலகத்தை நான் மாத்துறேன், என் பிள்ளையெல்லாம் காப்பாத்துறேன் அப்படின்னு ஒண்ணுமே பண்ண முடியாது.
Okay. Thanks.